ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஒரு கிலோ இறாலை வந்து சிக்ஸ்டி ஃபைவ் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கிலோ இறால் எடுத்து நல்லா க்ளீனாக கழுவி வச்சுருக்கோம்.
ஒரு கிலோ இல்லைன்னு கமெண்டில் சொல்லாதீங்க, அது உரிச்சிட்டோன்னா ஒரு முக்கால் கிலோ தான் வரும்.
ஒரு ஆஃப் லெமன் அதோட விதையெல்லாம் ரிமூவ் பண்ணி வச்சுருக்கோம். இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாத்தூள், பச்சரிசி மாவு வந்து ஒரு ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒன்றரை ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கோம்.
உப்பு
ம் உப்பு
எல்லாம் போட்டு இப்போ இதை இதோட சேர்த்து நம்ம ஒரு கிலோ இறாலையும் எப்படி இருக்குன்னு பாருங்க. அதாவது இறால் உரிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கிலோ இருக்கும், உரிச்சதுக்கப்புறம் முக்கால் கிலோ இருக்கும்.
ம் ஆமாம்.
திரும்ப இறால் சிக்ஸ்டி ஃபைவ் போட்டோம்னா மறுபடியும் ஒரு கிலோ வந்துடும்.
ஏன் அப்படி
நல்லா எரியுதுரி திக்கு திக்கு
நல்லா எண்ணெய் வந்து ஹீட் ஆகிட்டுருக்கு. இதோட இந்த மாவு வந்து நல்லா பிசைஞ்சாச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க இறாலை வந்து உள்ளே சேர்த்திடலாம். எதுக்கு நான் தண்ணி சேர்க்கல அப்படின்னா, இறால்லே வந்து நம்ம தண்ணி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா, அதனால அதுலேயே இருக்குது தண்ணி. நம்ம வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா வந்து அப்படியே ஒழுகும்.
மாவு நல்லா ஒட்டும்.
அந்த மாதிரி ஒழுவக்கூடாது, இந்த மாதிரி நல்லா ஒட்டி இருக்கணும். நம்ம வந்து நல்லா ஊற வச்சாச்சு. ஒரு அரை மணி நேரம் நல்லா பிசைஞ்சு ஊற வச்சாச்சு. இப்போ நல்லா எண்ணெய் வந்து ஹீட் ஆகிருக்கு. இந்த எண்ணெயில் வந்து நம்ம ஒவ்வொன்றா போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம்.
மொத்த மொத்தமாக போட்டோம்னா ஒட்டிக்கும்.
ம் இந்த மாதிரி தள்ளி தள்ளி ஒவ்வொன்றா சேர்த்து போட்டுக்கோங்க. ஏன்னா மொத்தமாக போட்டிங்கன்னா உங்களுக்கு திருப்பறக்கும் கஷ்டமாக இருக்கும், மசாலாவும் வந்து கரண்டியில் ஒட்டிக்கும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்து
எல்லா இறாலையுமே நாங்கள் வந்து பொரிச்சு எடுத்துட்டோம். ஒரு கிலோ இறாலையும் நாங்கள் வந்து பொரிச்சு எடுத்தாச்சு. ஸோ நீங்களும் நான் சொன்ன மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.
பாய்.